எவ்ளோ கோடி கொடுத்தாலும் தளபதி விஜயோட நடிக்க மாட்டேன். பிடிவாதம் பிடிச்ச பிரபல நடிகை. தமிழ் திரையுலகத்துல இப்போ முன்னணி நடிகர்கள்ல ஒருத்தரா திகழக்கூடிய தளபதி விஜய் பத்தி அதிகம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. லியோ படம் வெளிவந்த நிலையில இப்போ வெங்கட் பிரபு இயக்கக்கூடிய கோட் படத்துல நடிச்சு முடிச்சு அந்த படமும் திரையரங்குல ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை முடிச்ச கையோட தளபதி 69 படத்துல நடிச்சிட்டு வரக்கூடிய இவரு இந்த படம் முடிச்சதுக்கு அப்புறமா முழு நேர அரசியல்ல களமிறங்க போறதா அறிவிப்புகள் வெளிவந்து புதுசா தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பிச்சு அந்த கழகத்தோட கொடியையும் சமீபத்துல தான் அறிமுகம் செஞ்சு வச்சாரு. தமிழ் திரையுலகத்துல முன்னணி நடிகர்கள்ல ஒருத்தரா இருக்கக்கூடிய தளபதி விஜய் கூட ஜோடி போட்டு நடிக்க மாட்டோமா அப்படின்னு பல நடிகைகள் ஏக்கத்துல இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய நிலையில தளபதி விஜயோட நடிக்க வாய்ப்பு கிடைச்சும் நோ சொன்ன நடிகை பத்தி தான் இப்போ நாம பார்க்க போறோம். எவ்வளவு கோடி பணம் கொட்டி கொடுத்தாலும் விஜயோட என்னால இணைஞ்சு நடிக்க முடியாது அப்படின்னு சொன்ன நடிகை யாருன்னு தெரியுமா? இந்த நடிகைய பாரதி ராஜா தான் தன்னோட படத்துல அறிமுகம் செஞ்சு வச்சிருக்காரு. இவங்களும் தமிழ்ல பல முன்னணி நடிகர்களோட இணைஞ்சு நடிச்சு தனக்கு அப்படின்னு ஒரு பெரிய ரசிகர் வட்டாரத்தையே வாங்கி வச்சிருக்காங்க. இந்த குறிப்பை வச்சு உங்களால அந்த நடிகை யாரு அப்படிங்கறத கண்டுபிடிக்க முடிஞ்சுதா? ஆர்த்தி தேவி அப்படிங்கிற இயற்கை பெயரை கொண்ட இவங்க புதுநெல்லு புதுநாத்து அப்படிங்கிற படத்தின் மூலமா தமிழ் திரையுலகத்துக்கு அறிமுகமான நடிகை சுகன்யா தென்னிந்திய மொழி படங்கள்ல அதிக அளவு நடிச்சிருக்கிறதோட மட்டும் இல்லாம முன்னணி நடிகையாவும் விளங்குனவங்க. இவங்க மிகச்சிறந்த நடன கலைஞர். சில பாடல்களையும் திரையுலகத்துல பாடியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆல்பம் பாடல்களையும் பாடியிருக்கக்கூடிய இவங்க சின்ன திரையிலையும் தலை காட்டியிருக்காங்க. அதோட 5 தடவை சிறந்த நடிகைக்கான Film Flare விருதையும் வாங்கியிருக்காங்க. இவங்க சின்ன கவுண்டர் படத்துல தன்னோட அபாரமான நடிப்பு திறமையை வெளிப்படுத்தி மனோரமா ஆட்சிக்கு டஃப் கொடுத்த சுகன்யா சத்யராஜோட இணைஞ்சு வால்டர் வெற்றிவேல் படத்துலயும் தன்னோட அற்புத நடிப்பை வெளிப்படுத்தி இருப்பாங்க. அந்த வகையில 80s 90s திரையுலகத்துல முக்கிய நடிகைகள்ல ஒருத்தரா திகழ்ந்த நடிகை சுகன்யா தான் அந்த நடிகை. அவங்க தளபதி 69 படத்துக்கு தளபதிக்கு வில்லியா நடிக்க கேட்கப்பட்டிருக்காங்க. இதுக்கு அவங்க பதில் சொல்லும் போதுதான் தளபதி விஜய் தன்னோட தம்பி மாதிரி பாக்குறதால அவருக்கு எதிரா வில்லி கேரக்டர்ல எவ்வளவு கோடி கொட்டி கொடுத்தாலும் நடிக்க மாட்டேன் அப்படின்னு ஓப்பனாவே சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாம தளபதியோட நடிக்கக்கூடிய படத்துல அவங்களுக்கு எதிரா வில்லியா நடிக்க தன்னோட மனசு உடன்படல அப்படிங்கிறதையும் அழுத்தம் திருத்தமா சொன்னது மட்டும் இல்லாம இந்த விஷயம் இப்போ இணையத்துல வேகமாவும் பரவிட்டு வருது. இதுக்கப்புறமா சுகன்யா ரசிகர்கள் கூட விஜயோட நடிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை இப்படி நழுவ விடலாமா அப்படிங்கறது மாதிரி கேள்விகளை கேட்டுட்டும் வராங்க. இருந்தாலும் தம்பி மாதிரி நினைக்கக்கூடிய விஜய்க்கு வில்லியா நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறது விஜயோட ரசிகர்கள் மத்தியில பேசு பொருளா மாறி இருக்கு.